கோவையில் நடைபெற்ற அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகளில் இந்தியன் வங்கி மற்றும் தென் மத்திய ரயில்வே அணிகள் சாம்பியன். கோவையில் வ உ சி உள் விளையாட்டரங்கில் ஐம்பத்தி ஏழாவது நாச்சிமுத்து கவுண்டர் கோப்பை ஆடவர் மற்றும் இருபத்தி ஓராவது சிஆர்ஐ பம்ப்ஸ் மகளிர் கோப்பைக்கான அகில இந்திய கூடைப்பந்து போட்டிகள் கோவையில் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி துவங்கி நேற்று வரை ஐந்து நாட்களுக்கு நடைபெற்றது. இதில் அகில இந்திய அளவில் புகழ்பெற்ற எட்டு ஆண்கள் அணியும் எட்டு பெண்கள் அணியும் விளையாடியது. இதில் ஆண்கள் பிரிவில் சென்னை வருமான வரி அணி, சென்னை இந்தியன் வங்கி அணி, பெங்களூரு பேங்க் ஆஃப் பரோடா அணி, லக்னோ உத்தரப்பிரதேச போலீஸ் அணி, புதுதில்லி மத்திய செயலக அணி, சென்னை லயோலா அணி, திருவனந்தபுரம் கேரளா மாநில மின்சார வாரிய அணி மற்றும் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழக அணிகள். பெண்கள் பிரிவில் திருவனந்தபுரம் கேரளா மாநில மின்சார வாரியம் அணி, மும்பை மத்திய ரயில்வே அணி, மும்பை மேற்கு ரயில்வே அணி, சென்னை தென்னக ரயில்வே அணி, சென்னை ரைசிங் ஸ்டார் அணி, கொல்கத்தா கிழக்கு இந்திய அணி, செகந்திராபாத் தென் மத்திய ரயில்வே அணி மற்றும் கோவை மாவட்ட கூடைப்பந்து கழகம் உட்பட எட்டு அணிகள் பங்கேற்றன. ஐம்பத்தி ஏழாவது நாச்சிமுத்து கவுண்டர் ஆண்கள் பிரிவில் வெற்றி பெற்ற இந்தியன் வங்கி அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் ஒரு லட்சம் மற்றும் நாச்சிமுத்து கவுண்டர் சுழற் கோப்பையும் வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பெற்ற வருமான வரி அணிக்கு பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் டாக்டர் என் மகாலிங்கம் கோப்பையும் வழங்கப்பட்டது. மூன்றாம் இடம் பிடித்த பேங்க் ஆஃப் பரோடா அணிக்கு பரிசாக ரூபாய் இருபதாயிரமும், நான்காம் இடம் பிடித்த கேரளா மாநில மின்சார வாரிய அணிக்கு ரூபாய் பதினைந்தாயிரமும் பரிசாக வழங்கப்பட்டது. பெண்கள் பிரிவில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற தென் மத்திய ரயில்வே அணிக்கு முதல் பரிசாக ரூபாய் ஐம்பதாயிரம் மற்றும் சிஆர்ஐ பம்ப்ஸ் சுழற் கோப்பையும் வழங்கப்பட்டது. இரண்டாம் இடம் பெற்ற தென்னக ரயில்வே அணிக்கு பரிசாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் மற்றும் சுழற்கோப்பையும் வழங்கப்பட்டது. மூன்றாம் இடம் பிடித்த கேரளா மாநில மின்சார வாரிய அணிக்கு பரிசாக ரூபாய் பதினைந்தாயிரமும், நான்காம் இடம் பிடித்த கிழக்கு ரயில்வே அணிக்கு ரூபாய் பத்தாயிரமும் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் இத்தொடரில் சிறப்பாக விளையாடிய தென்னக ரயில்வே அணியின் வீராங்கனை ரஷி கோதானி என்ற வீராங்கனைக்கு சிறந்த விளையாட்டு வீராங்கனை என்ற விருதும் வழங்கப்படும்.